வணக்கம். செல்வகுமாரின் அக்டோபர் முதல் ஜனவரி முடிய 4 மாதங்களுக்கான வானிலை முன் எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏற்கனவே செப்டம்பர் மாத வானிலை ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அக்டோபர் மாத வானிலையும் 4ஆம் தேதி வரை அறிவிச்சிருக்கிறோம். அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும், அதனைத் தொடர்ந்து அக்டோபரில் தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை, அக்டோபர் 18 தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், அது நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் எப்படி இருக்க போகிறது, எப்படிப்பட்ட வானிலையை கொடுக்க போகிறது, எங்கெல்லாம் நிகழ்வு வழித்தடம் அமைக்கப் போகிறது, மழைப்பொழிவு எந்த மாதத்தில் எந்த ஊருக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது, உள் மாவட்டங்களுக்கு கடலோர மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும் மழை என்பதை விரிவாக பார்ப்போம். மேலும் மெருகூட்டப்பட்டு துல்லியமான அறிக்கையாக. ஆக அக்டோபர் மாதம், அதாவது இப்பொழுது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய தாழ்வு சுழற்சி தாழ்வு பகுதி மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து புயலாக கூட மாறலாம். ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் காக்கிநாடு இடையே கரை கடந்து தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா போய் மும்பை மற்றும் சூரத் வழியாக அது குஜராத் போய் குஜராத்திலிருந்து அப்படியே ராஜஸ்தான் போய் பாகிஸ்தான் போக போகுது. இந்த நிகழ்வு தன்னுடைய செயல்பாட்டை முடிப்பதற்கு முற்றிலுமாக செயலிழப்பதற்கு 3ஆம் தேதி ஆயிடும். 4ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி உருவாக போகுது. 4ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு மீண்டும் தொடங்குது. சரி, இடையில மழை இல்லையாங்க கூடாது, அது செப்டம்பருக்கு தனியாக அறிக்கை சமர்ப்பித்து விட்டேன். அக்டோபர் 1, 2, 3 பெரிதா மழை இருக்காது, ஆங்காங்கே இருக்கும் குழப்பமான வானிலை, வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். மலைகள் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். அக்டோபர் 1, 2, 3. 4ஆம் தேதி பரவலாகும் மழை அடுத்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாக. 5ஆம் தேதியிலிருந்து அடுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் ஆந்திர பிரதேச கரைக்கு வரும். தென்சீன கடற்பகுதியிலிருந்து தற்பொழுது பிலிப்பைன்ஸ் மற்றும் ஹாங்காங் கடந்து செயலிழந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு தான் அது 4ஆம் தேதி வரப்போகுது. அது 4ஆம் தேதி செயலிழந்து வங்கக்கடலில் வந்து இறங்கி தீவிரமடைந்து அது ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதி வழியாக கரை கடந்து தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா செல்ல இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே உள்ள நிகழ்வு மகாராஷ்டிரா போய் இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு மகாராஷ்டிரா குஜராத் போய் ராஜஸ்தான் போகுது. ஆனால் அடுத்த நிகழ்வு மகாராஷ்டிரா போய் குஜராத் வரைக்கும் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மேற்கு நோக்கி சென்று பிறகு வடக்கு நோக்கி திரும்பும். ஆனால் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் அரபிக்கடலோரம் வரைக்கும். சரி, இதனால தமிழ்நாட்டுக்கு எப்படி மழை இருக்கும்? கண்டிப்பா அதாவது விசாகப்பட்டினம் இருக்கக்கூடிய நிகழ்வே சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போ மசூலிப்பட்டினம் அருகே நிகழ்வு வந்தால் கண்டிப்பா சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டிற்கு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு வடமேற்கு வெப்ப நீராவி காற்று வர மழைப்பொழிவை அக்டோபர் முதல் வாரம் 5ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி 9ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கும். ரெண்டாவது வாரத்தோட முற்பகுதி வரைக்கும். அடுத்த நிகழ்வு 10ஆம் தேதி வாக்கலன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது வலுவான நிகழ்வுங்க. அது மண்டலம், அது மண்டலம் உறுதி. ஆழ்ந்த மண்டலத்துக்கு அதிக வாய்ப்பு, புயலுக்கும் வாய்ப்பு இருக்கு, தீவிர புயலுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிவியர் சைக்ளோனா கூட மாறலாம். அக்டோபர் மாத 10ஆம் தேதி நிகழ்வு. அது ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி ஒங்கோல் மற்றும் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கரை கடப்பதற்கு வாய்ப்பு. அதாவது ஒங்கோலுக்கு வடக்கே மசூலிப்பட்டினத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் கரை கடப்பதற்கு வாய்ப்புள்ள நாள் அக்டோபர் 10லிருந்து 14ஆம் தேதிக்குள்ள. தென்மேற்கு பருவமழை அதான் இறுதிக்கட்ட நிகழ்வா இருக்கும். அது போய் உள்ளே போய் செயலிழந்த பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அப்போ எப்போ உள்ள போய் சேரி செயலிழக்கிறதுக்கு 18ஆம் தேதி ஆயிடும். அது போய் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அதனால இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு 2 நிகழ்வு இருக்கு அக்டோபர்ல. 5லிருந்து 9க்குள் 1, 10லிருந்து 14க்குள் 15க்குள் 1. ஆனால் அது செயலெடுப்பதற்கு 17ஆம் தேதி ஆயிடும், 18ஆம் தேதி ஆயிடும், 17ஆம் தேதி ஆயிடும், 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆக ரெண்டாவதாக அக்டோபர் 10 வரக்கூடியது புயல், தீவிர புயலாக கூட இருக்கலாம். சிவியர் சைக்ளோன் தீவிர புயலாக கூட இருக்கலாம். அது எப்போ? அக்டோபர் 10. அது தமிழ்நாட்டுக்கு இல்லை, ஆந்திர பிரதேசத்தோட ஒங்கோல், தெனாலி, அது வடக்கே அப்படியே மசூலிப்பட்டினத்துக்கு இடைப்பட்ட பகுதியில். அதனால தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கும், நல்ல மழை இருக்கும். அப்போ அக்டோபர் 5லிருந்து அக்டோபர் 4 காற்று சுழற்சி மழை, அக்டோபர் 5லிருந்து 15 வரைக்கும் நல்ல மழை இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆக அக்டோபர் 18க்குள்ள 2 நிகழ்வு இருக்கு. தென்மேற்கு பருவமழையோட இறுதி நிகழ்வு. ரெண்டாவது வரக்கூடிய அக்டோபர் 10 நிகழ்வு தீவிர நிகழ்வு, நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. ஆந்திர பிரதேச தெலுங்கானாவிற்கு இப்போ பெய்யக்கூடிய மழை இருக்குல்ல, இப்போ வரக்கூடிய இந்த இப்போ கடக்கக்கூடிய நிகழ்வு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். ஹைதராபாத், விசாகப்பட்டினம், காக்கிநாடா இதெல்லாமே. அப்படியே மகாராஷ்டிரா மும்பைக்கும் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். மும்பை மட்டும் இல்லை, சூரத்து, குஜராத் எல்லாமே மழைப்பொழிவை ஏற்படுத்தும் நிறைய. இப்போ வர்ற நிகழ்வு. அதுக்கு அடுத்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கிற நிகழ்வுன்னா அடுத்தது ஆந்திர பிரதேசத்துக்கு ஒரு பாதிக்கிற மழைன்னா இந்த 10ஆம் தேதி வருது பாருங்க, அதுதான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கப்போ தெரிகிறது. இடையில வரக்கூடிய 5ஆம் தேதி நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே 18ஆம் தேதி அக்டோபர் 18க்குள்ளார 2 நிகழ்வு இருக்குது. ரெண்டாவது வர்ற நிகழ்வு 10ஆம் தேதி நிகழ்வு வலிமையான நிகழ்வு, தீவிர புயலாக இருக்கும், ஆந்திர பிரதேசம் கிடக்கும். சரி, அடுத்தது தீபாவளிக்கு முன் வடகிழக்கு பருவமழை தொடங்குது. தீபாவளி நாளில் தூறல், சாரல், குழப்ப வானிலை, வடகிழக்கு காற்று, குளிர்ச்சியான சீதோஷ நிலை, ஓடும் மேகம், தூறல் சாரல் மழை, காற்று சுழற்சிகள் எல்லாமே வங்கக்கடலில் இருந்து கொண்டிருக்கும். அது தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்டோபர் மாத இறுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும், வரும், அங்கிருந்து வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆந்திர பிரதேசத்தோட ஒங்கோல் மற்றும் மசூலிப்பட்டத்துக்கு சொல்லியிருக்கோம். 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் உள்ள நிகழ்வு, அதாவது 15ஆம் தேதிக்குள்ள கரை கடந்து உள்ள போகிற நிகழ்வு. அடுத்த நிகழ்வு நெல்லூர் அருகே கிடக்கும். நெல்லூர் ஓங்கோல் இடையே எப்போ? அக்டோபர் இறுதி. அடுத்தது நவம்பர் முதல் வாரம் சென்னையை ஒட்டி கிடக்கும். சார் என்ன சார் கிடக்கும்? புயலா? காற்று பாதிப்பு வேண்டாம். காற்றே இருந்தாலும் பாதிப்பை கொடுக்காத காற்று, மழை தரும் நிகழ்வுகள் தான் அதிகமாக இருக்கும். மழை தரும் நிகழ்வுகள் தான் நிறைய இருக்கும். நிகழ்வுகள் உருவாக்கும் இடம் பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் சுற்றுவட்டார பகுதி. அங்கிருந்து தென்சீன கடற்பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக அப்படியே தாண்டி அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து வரும். டிசம்பர் நிகழ்வு பெரும்பாலும் தெற்கு அந்தமான் பகுதி உருவாகும். சிலது நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலில் உருவாகும். தென்சீன கடற்பகுதியிலிருந்தும் வரும். ஆக வரிசை கட்டி வரும் இந்த ஆண்டு நிகழ்வு என்பதுதான் இந்த ஆண்டோட சிறப்பு. வரிசை கட்டி வரும். ஆக அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் முதல் வாரம் அது சென்னையை ஒட்டினா, நவம்பர் இரண்டாவது மூன்றாவது வாரம்னா சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியாக இருக்கும் மழை தரும் நிகழ்வு. சரி, நவம்பர் இறுதி நாகப்பட்டினம், புதுச்சேரி, சென்னை இதற்கு இடைப்பட்ட பகுதியாக இருக்கும். அடுத்தது டிசம்பர் முதல் வாரம் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரத்தை ஒட்டி அமையும். புரியுங்களா? டிசம்பர் முதல் வாரம் எல்லாமே வடகடலோரத்தை இணைத்து கொண்டு தான் இருக்கும். ஏனென்றால் ஆன்டி கிளாக் வைஸ் சுழலும் பொழுது எங்கே நிகழ்வு இருக்கோ அதற்கு வடக்கு புறம்தான் காற்று குவிதல் அதிகமாக இருக்கும். அதனால நிகழ்வுக்கு வடக்கே அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு நிகழ்வுக்கு வடக்கேயும் நிகழ்வுக்கு வடக்கு மேற்கே வடமேற்கேயும் நிகழ்வுக்கு மேற்கேயும் நிறைய மழைப்பொழிவை தரும். நிகழ்வுக்கு தெற்கேயும் மழைப்பொழிவை தரும். அது டிசம்பர் ஜனவரி மாத மழையெல்லாம் நிகழ்வுக்கு தெற்கேயும் மழைப்பொழிவை தரும். காரணம் என்னன்னா காற்று வந்து அரபிக்கடலேருந்து வரும், நிறைய நீராவி காற்று வந்து குவியும். ஆகவே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மாதம் டிசம்பர். நல்லா புரிஞ்சுங்க. நவம்பர், அக்டோபர், அக்டோபரை விட அக்டோபர் கூட வந்து ஆந்திர பிரதேசம் தான் பெருசாக இருக்கும். நவம்பர், டிசம்பர், நவம்பர் முழுவதும் வடகடலோரம் டெல்டா, டிசம்பர் முழுவதும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்.
உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்லா புரிஞ்சுங்க. மேற்கு தொடர்ச்சிக்கு மழை இருக்காதுன்னு குழப்பிக்க வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. கடலோரம் கடந்து உள்ளே வந்து மலை மாவட்டங்கள் போய் அரபிக்கடல் போகும். இப்போ ஒங்கோலில் கிடக்குதுன்னா அது விஜயவாடா, சாரி விசாகப்பட்டினம், சாரி மன்னிக்கவும், ஒங்கோல்ல இருந்து அப்படியே அமராவதி, ஹைதராபாத்து, அப்படியே மகாராஷ்டிராவோட போகும். சரி, நெல்லூர்ட்டுன்னா நெல்லூருக்குன்னா திருப்பதிக்கு வடக்கு புறமா அப்படியே கோவா போகும். அடுத்தது சென்னை ஒட்டினா அது திருப்பதி மற்றும் பெங்களூருக்கு வடக்கு புறமா அது மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளுக்கு போகும். மத்திய வடகடலோரம்னா அப்படியே மைசூரு போன்ற பகுதி, டெல்டானா கோயம்புத்தூர், நீலகிரி இது வழியாக போகும். ஆகவே நிகழ்வுகள் புதுக்கோட்டைன்னா பாலக்காட்டு கணவாய், தெற்கே ராமநாதபுரம்னா தேனி மற்றும் மதுரை இதெல்லாம். ஆகவே தென்கோடினா அது தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம். எது எப்படியோ அரபிக்கடல் போகுங்க. அரபிக்கடல் போய் தான் மழை அங்கே போய் அங்கிருந்து வெப்ப நீராவி எடுத்துக்கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழை இருக்குது எல்லா மாவட்டங்களுக்கும். மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு அதிகம், சராசரி தான். குறைஞ்சபட்சம் உள்ளே சராசரிக்கு பெய்யும், சராசரி பெய்யும், அதிகமாகவும் பெய்யும். ஆனால் கடலோரம் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல். எல்லா மாவட்டங்களுக்கும் நிகழ்வுகள் வழித்தடம் இருக்கிறது. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு, அதிக நீராவி குவிதல் இருக்கும், அதிகமான குளிர்காற்றும் கொண்டு வரும். இது வந்து மழைக்கு சாதகமாக இருக்கும். குளிர் இருந்தாலும் குளிர் மழைக்கு சாதகமாக இருக்கும். பனிப்பொழிவு இருந்தாலும் இடையில திடீரென்று அது நிகழ்வு வரும்பொழுது மழைக்கு சாதகமாக இருக்கும். ஆகவே பனி வந்தால் மழை இருக்காது என்று நினைத்து கொண்டிருக்காதீர். பனி வந்தால் மழை போய்விட்டது, பருவமழை முடிந்து விட்டது என்ற கவலைக்குள் ஆட வேண்டாம். கண்டிப்பாக நிகழ்வு வந்து அதிகமாக நீராவி கொண்டு வரும் பொழுது அதிக மழைப்பொழிவு தரும். இப்போ அதுமாரி தான். இப்போ பாருங்க, இப்போ ஹாங்காங் ஒரு புயல் கரையை கிடக்க போகுது. 400 சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது. 3 மணி நேரத்தில் 100 சென்டிமீட்டர் பெய்ய போகுது. 3 மணி நேரத்துக்கு 100 சென்டிமீட்டர். அலை எவ்வளவு? 6 மீட்டர். 6 மீட்டர் அலை எழுச்சி. மழைப்பொழிவு 100 சென்டிமீட்டர் 3 மணி நேரம். ஒரு இரவு முழுக்க 12 மணி நேரம் பெய்யும். அப்போ 400 சென்டிமீட்டர் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எங்கே? ஹாங்காங்கில். இது என்ன காரணம் இவ்வளவு மழைனா, வட துருவத்திலிருந்து, அதாவது வடகொரியா, தென்கொரியா வழியாக சீனா வழியாக வரக்கூடிய குளிர், அதிகமான குளிரும் வரும். அதே நேரத்தில் அதிகமான நீராவியும் கொண்டு வந்து ஏற்றும். இந்த நீராவியை முழுமையாக நீராக மாற்றுவதற்கு எத்தனை சதவிகிதம் குளிர் தேவையோ அவ்வளவும் அது கிடைக்கும். அதனால தான் குளிர் வந்தாலும் மழை இருக்கும் என்பதையா தெரியப்படுத்த விரும்புகிறேன். காற்றை பார்த்தீங்கன்னா அங்கே ஹாங்காங்கில் 250 கிலோமீட்டர் ஸ்பீட், கேட்டகரி 5 5ஆம் நிலை புயல் என்பதெல்லாம் பாருங்க. நிறைய எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். அது தொடர்பான அறிக்கை அடுத்து சமர்ப்பிக்க இருக்கிறேன். ஆகவே வடகிழக்கு பருவமழை நிறைய மழை. இது உதாரணத்துக்கு தான் ஹாங்காங் புயலை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். காரணம் என்ன, அதே மாதிரி புயல் இங்கே வராது.
நீராவி குவிதல் அதிகமாக இருக்கும். அது குளிர்காற்று வந்து நீராவியை நீராக மாற்றும். பனிப்பொழிவு குளிர் வந்தாலும் மழை உறுதி. அந்த அளவுக்கு நிகழ்வு நீராவி காற்றை கொண்டு வந்து ஏற்றும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மழைநீரை சேகரிக்க திட்டமிட்டு 10% இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.